வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தமிழக அரசின் டிட்கோ ஒப்பந்தம் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குலசேகரன் பட்டினத்தில் விண்வெளி தொழில் பூங்கா, இஸ்ரோவுடன் தமிழக அரசின் டிட்கோ ஒப்பந்தம். சென்னை இஸ்ரோவின் இன்ஸ்பேஸ் நிறுவனத்துடன் இணைந்து குலசேகரன் பட்டினத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் விண்வெளி தொழில் பூங்கா அமைப்பதற்கான நில எடுப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ தெரிவித்துள்ளது. இந்தியாவின் விண்வெளி தொழில்துறையில் அரசு நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் பல்வேறு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன் மூலம் இத்துறை படிப்படியாக உலக நாடுகள் திரும்பி பார்க்கும் வகையில் வளர்ந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் பாதுகாப்பு தொழில் வழித்தடம் அறிவிக்கப்பட்டு விமான போக்குவரத்து, விண்வெளி மற்றும் இராணுவம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. திறன் வாய்ந்த மனிதவளம், முதலீட்டுக்கு உகந்த தொழில் சூழல் ஆகியவற்றுடன் நாட்டின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ளதால் தமிழகம் விண்வெளி தொழில்துறையினருக்கு உகந்த பகுதியாக மாறியுள்ளது. மேலும் தமிழகத்தில் தற்போதுள்ள தொழில் கட்டமைப்பு மற்றும் அரசால் உருவாக்கப்பட்ட சூழல் புத்தாக்க தொழிலுக்கும் முதலீட்டுக்கும் வழிவகுத்துள்ளது. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.